வாங்க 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 பிரதர், எப்படி இருக்கீங்க? முதல் லைக்கு போட்டிங்களா? ஓகே ஓகே, வாங்க பிரதர். டீ குடிச்சிட்டிங்களா? வாங்க, குடிச்சாச்சா? ஓகே ஓகே, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். ஸ்ரீதர் சார் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆர்கே வாங்க, மாலை வணக்கம். ரெசு சிஸ்டர் வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆர்கே சிஸ்டர் லைக் இரண்டாவது போட்டிங்களா? மாலை வ- மாலை இல்லை, இரவு தான். இருந்தாலும் மாலை பொழுது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும், இரவு ஆக ஏழு ஆகட்டும், அப்பொழுது இரவு. ஆர்கேம்மா வாம்மா. ம் வாங்க டிராவல் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரதர்? சரி பரவாயில்ல ஸ்ரீதர் பிரதர், இரவு வணக்கம் தான் அனைவருக்கும். இரவு வணக்கம்ப்பா. ஏழு ஆகிறதுல இரவு வணக்கம்ப்பா. மாலை வணக்கம் சிஸ்டர். மூன்றாவது லைக் போட்டிங்களா? ஓகே ஓகே பிரதர் வணக்கம், வாங்க கூப்பிட்டுருக்காங்க R K sister. R K sister travel brother பேசுகிறாங்க பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீதர் பிரதர் இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க? உங்கள் பெயர் என்ன சொன்னா நான் மறந்துட்டேன். என்னுடைய பெயரா ஆர்கே பெயரா? விமலா சிஸ்டர். ஆ கனகா. இப்போதான் விமலா சிஸ்டருக்கு போயிட்டு வந்தேன் லைவு, அதனால விமலா வந்துருச்சு. இப்போதான் போய் பேசிட்டு வந்தேன். கால் மணி நேரம் இருக்கும் அவங்க லைவ்லேயே இருந்தேன். என் பெயர் நாராயணசாமி. அப்பா இன்னைக்கு தான் ட்ராவல் பிரதர் சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு தான் பேரே தெரியும் எனக்கு. உன்னோட வீட்டில் தான் இருக்கேன் அரசி. வாங்க வாங்க, எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? இல்லையே வீட்டில் எங்கேயா கதுக்கு வெளியே இருக்கீங்களா? உள்ளே வாங்க.
ஏகாம்பரம், ஏகாம்பரம் சொல்ல வேண்டாம், ஸ்ரீதர் சொன்னாலே போதும். ஸ்ரீதர் பிரதர் சொல்லுங்க, அழகான பேர் அது. மறந்துட்டேன் கனகா, சாரி. ஆமா, பேரு எல்லாருமே வரிசையாவது எனக்கே மாத்தி மாத்தி சொல்லிடுறேன். பாருங்க, விமல் பிரதரா லைவ் போடுறாங்க. அப்படியா, விமல் போடுறாப்லையா? சரி சரி, நான் முடிச்சுட்டா நான் வரேன். ஓகே, பரவாயில்லை. ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட போய் பேசிட்டு வந்தோம்னா அவங்க மெமரியே இருக்கிறதால அவங்க பேர் தான் எனக்கு வாயில வருது. மீண்டும் சந்திப்போம். ஆமாம் பிரதர், நீங்க போங்க, லைவ் போடுங்க, நாங்க வந்துடுறோம். கனகா தான் ஸ்ரீதர். அப்படியா? ம் சரி, குழப்புறீங்க மறுபடியும். அப்படியா ஆர்கே சிஸ்டர்? நான் ஆர்கே தான் எப்பவுமே கூட பேரே சொல்ல மாட்டேன் அவங்கள. அவங்களும் ஊ சொல்றாங்க. அப்படியா ஸ்ரீதர்னா ஊமா? அவன் ஏகாம்பரமே நான் சொல்லிடுறேன். ஆளுகளை குழப்பக்கூடாதுப்பா, கரெக்டாக சொல்லணும்ப்பா. பேருங்களை தப்பா சொன்னீங்கன்னா எனக்கு அப்புறம் நான் அப்படிதான் கூப்பிடுவேன். சசி வாங்க, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் சகோதரி. அங்க இருந்துட்டு வந்தோம் சசி. நான் இங்க லைவ் போறதால வந்துட்டேன் சசி. இல்லைன்னா உங்க கையில நல்லா பேசியிருப்பேன். இருங்க, பாலாவா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? இருங்கப்பா, கீழக்கா பொது தெரிய மாட்டுது, கமாண்டே தெரிய மாட்டுது. ஆ இப்போ தெரிகிறது. ஓகே, இப்போ சொல்லுங்க. அரிசி சிஸ்டர், விமல் பிரதர் கிட்ட பேசின சொன்னீங்க இல்லை லைவ், அதனால் கேட்டேன். அப்படியா, விமல் பிரதர் கிட்ட பேசுனேன்னு சொன்னீங்களா? இல்லை இல்லை, இன்னைக்கு வரவே இல்லைம்மா லைவ்ல, காலைல கூட பார்க்கல. சசிகவின் பிரதர் வாங்க, வணக்கம். பாலா நல்லா இருக்கீங்களா? நான் இப்படி இருங்க பயிற்சி இருக்கிறேன். அப்படிங்களா பாலா, வாங்க வாங்க அம்மா, இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ வெயிட்டு வெயிட் பண்ணுறோம். வாங்க வாங்க வாங்க. ஆர்கே சகோதரி வணக்கம். எனக்கு தெரியவில்லை சிஸ்டர். சரி சரி, வருவாங்க வருவாங்க, பார்ப்போம். மேலே என்ன கமாண்ட் மிஸ்ஸிங் அரசி? மிஸ்ஸிங் அரசி வந்து பாலாது தான் மிஸ்ஸிங் ஆச்சு. உங்களுக்கு ஒன்றும் மிஸ்ஸிங் ஆன மத்தியிலே கனகா அண்ணி என்று என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களா? ஓ அண்ணியா, ஓகே ஓகே ஓகே, அது மட்டும் தான் மிஸ்ஸிங். வேக வேகமாக போடுறதா படிக்க முடியல.
ஓகேவா? நீங்கள் அண்ணி சொன்னீங்க, மிஸ்ஸிங் ஆச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே சரி நான் படிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கு மேலே அண்ணி போட்டீங்க. சசிகவின் பிரதர் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே படிக்கிறேன். அரசி சிஸ்டர் விமல் பிரதர் கிட்ட பேசின சொன்னீங்க இல்லை லைவ், அதனால் கேட்டேன். ஆ நான் சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க. அப்புறம் கனகா அன்னைக்கு கொழுந்தனார், நீங்கள் கொழுந்தனாரா? அப்படியா? ஆர்கே சிஸ்டர் அப்படியா சிஸ்டர் கொழுந்தனாரா? லைவ்ல இருந்தா சொல்லுங்கப்பா, குழப்பி விடாதீங்கப்பா. கொழுந்தனாரா? ஏங்க அவங்க மச்சினாரா கேட்குறேன், சொல்லுங்க. ஆர்கே இருந்தா சொல்லுங்க. என்ன கேட்டதுக்கு இப்படியா? ஆர்கே நீங்களாவது விளக்கமா சொல்லுங்க. நீங்க எப்பவுமே விளக்கமா சொல்லுவீங்க, எனக்கு அதுதான் பிடிக்கும் உங்க கையில. நீங்க இப்ப சொல்லிருங்க, நல்ல பிள்ளைல. கனகா அண்ணி சொல்லுங்க அண்ணி. ஐயோ ஐயோ எங்கேயோ போதே. சரி சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல. சரி அண்ணி தான், நீங்க குழந்தைனார் தான், நான் ஏற்றுக்கொள்கிறேன். பாலா பிரதர் இருக்கீங்களா? பேசுங்க. யார் அண்ணி சொல்றாங்க? என்னையா? உங்களை தான் சொல்றாங்க பிரியா, உங்களை தான் சொல்றாங்க. கேளுங்க கேளுங்க, உங்களை தான் சொல்றாங்க. ஆர்கே அரசி அத்தை ரொம்ப நன்றி, மாமியார் பதவி கொடுத்துருக்கீங்க, மிகவும் நன்றி. அப்பதான் அதிகாரமா உங்களை பேச முடியும்ல. ஆஹா, எனக்கு அத்தை பதவி கொடுத்துட்டீங்க, சந்தோஷம். பேசுங்க. ம் சரி, அடுத்தது யாரு? உங்களையாவது கனகா அண்ணி. ஆ அரசியை வந்து அத்தை சொல்லிட்டீங்க. ஆர்கே லைவ்ல இருந்தா பே கமெண்ட் போடுங்க. போயிட்டு வந்துட்டீங்களா வெளியே? ஆர்கே ஆர்கே சிஸ்டர் வெளியே போயிட்டு வந்துட்டீங்களா? லைவ் போடுவீங்க பார்த்தா இன்னைக்கு போடல, நானும் பார்த்தேன் இல்லை. என் சிஸ்டர் என்ன வேற சிரிப்பு காட்டுறீங்க? குழந்தை நீ யாரு? எனக்கு அதுதானே என்ன அத்தை வேற சொல்றாங்க, நீங்க யாரு எனக்கு தெரியாது, இருந்தாலும் பதவியை ஏற்றுக்கொண்டேன், அதனால் மாற முடியாது. குடிச்சாச்சா அத்தை? என்னது குடிச்சாச்சா? ஓ டீ குடிச்சாச்சா? அதான் வெளியவே போட்டல, டைட்டில் போட்டிருக்கல, டீ குடிச்சிட்டு பா பேசலாம் வாங்க சொல்லிட்டல, அப்போ குடிச்சாச்சு. கனகா நீ தான்.
சரி சரி அண்ணி பேசுங்க அண்ணி. நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும் அண்ணினா. ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். டீ குடிச்சிங்களா அண்ணி? இது என்ன கதை அது? ஒருத்தர் ஒருத்தர் அம்மா மாமியாரை வேற கேட்கணும், மருமகளை வேற கேட்கணுமா? சரி சரி. அன்பு ஒன்று வாங்க அரசு நாட்டு இளவரசி அவர்களை என்னை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அக்கா தெரிந்து போயிடுச்சு. அன்பு மிக மிக்க நன்றி, வந்ததுக்கு மிகவும் நன்றி. நன்றி சொல்லக்கூடாது, அடிச்சுக்கிறேன். கனக அக்கா வணக்கம். அன்பு வணக்கம், வாங்க. அன்பு சாப்பிட்டீங்களா? போயிட்டு வந்தாச்சு சிஸ்டர். ஓகேம்மா ஓகேம்மா. லைவ் வரவே இல்லை எனக்கு. அப்படிங்களா? நேத்துல இருந்து கனக அண்ணி, நேத்துல இருந்து என்ன கனக அண்ணிக்கு என்னாச்சு? என்ன தெரிஞ்சு போச்சு? புரியவில்லை அக்கா. என்ன தெரிஞ்சு போச்சா? ஆர்கே கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. அன்பு அன்பு நீங்க சாப்பிட்டீங்களா கேட்டேன். மழையா உங்க ஊர்ல எப்படி இருந்தது மழை? சொல்லலாமே, சொல்லுங்க பிரதர். அத்தை கேட்கும் பொழுது பதில் சொல்லியே ஆகணும். என்ன தெரிஞ்சு போச்சு? என்ன இருங்க. அண்ணி அங்க மழை, கனகா அண்ணி வீட்டில். அண்ணி அங்க மழையா கனகா அண்ணி? இது நான் கேட்ட கொஸ்டின், அண்ணி கேட்கல, நான் கேட்ட அத்தை கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. முதல்ல நீங்க யாரு சொல்லுங்க பிரதர். இதுக்கு முன்னால் லைவ் பேசியிருக்கீங்களா? எனக்கு தெரியவில்லை. அது தெரியல, நீங்களே கேட்டுக்கங்க. புரியவில்லை கனகா. என்ன அரசி அக்கா சொல்லுங்க. ஏன் ஒன்றும் இல்லை அன்பே, கீழே அவங்க பேசுறாங்கல்ல ஏகாம்பரம், அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீ உங்க கையில ஒன்றும் சொல்லலை. அன்பு வாங்க சொன்னாங்க. எனக்கும் புரியல அன்பு. நீங்க எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா அன்பு? ஆ நானும் அதான் கேட்டேன் அன்பு கிட்ட. ஓகே ஓகே அக்கா. உங்களை கேட்கல அன்பு, நீங்க இப்பதான் வந்தீங்களா? அவங்க மேலே இருக்கவங்க பேசணும் உங்ககிட்ட. ஏகாம்பத ஏகாம்பரம் மாமா அவர் சொன்னதை வச்சு நாங்கள் பேசிட்டு இருந்தோம். உங்களை இல்லை அன்பு, நீங்கள் பேசலாம். ஆர்கே அக்காட்ட பேசுங்க. ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? தீபாவளி எப்படி போச்சு? தீபாவளி எப்படி போச்சு? அப்படியே போச்சு. நான் டிஃபன் சாப்பிட பேரில் இன்னும் ஒரு மணி நேரம் தான் அக்கா இருக்கிறது. அப்படியா? ஓகேம்மா ஓகேம்மா. யார் தீபாவளி வார்த்தை கேட்டது?
வாங்க, மறுபடியும் ரிட்டன் வாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள். என் லைவ் எப்போ வந்தீங்க கரெக்டாக சொல்லுங்க. ஆர்கே சிஸ்டர், நீங்கள் ஏன் குழப்படி பண்ணுறீங்க? அவர் என்ன சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு, நீங்கள் பாட்டு பேசுங்க. ஓகே அன்பு, அங்கே மழை பெய்ந்ததா? இங்கு மழை தானா? எங்கள் வீட்டான மழை பெஞ்சிட்டு இருக்குதுமா. ஃபோன் வர வந்து அண்ணி, ஃபோன் வந்துச்சுன்னா போய் பேசுங்க. அண்ணிக்கிட்ட எதுக்கு சும்மா சொல்கிறீங்க? ஃபோன் வந்துச்சு சொல்கிறீங்க. நீங்கள் போய் பேசிட்டு வாங்க. உங்களுக்கு ஃபோன் வந்தால் நீங்கள் பேசிட்டு வாங்க. அன்னிக்கு ஃபோன் வராது, லேட்டாக தான் வரும். ஒழுங்கா படிங்க அத்தை. என்னாச்சு? போன வாரம் போன வாரம் வந்தேன். அப்படியா? ஆர்கே நீங்கள் தான் பதில் சொல்லணும். போன வாரம் வந்தாங்களாமே உங்கள் லைவுக்கு, அதுக்கு சொல்கிறாங்க. இங்கு தண்ணி பைபிள் வருவது போல பைப்பில் வருவது போல தண்ணி மழை விட்டு விட்டு வருதாக்கா? ஆமாம், ஸ்லோவாக வருதா? கொஞ்சம் கொஞ்சமாக வருதா? Okay okay. எங்கள் ஊர்லலாம் செம்பரப்பாக்கம் ஏரி திறந்து விட்டதால தண்ணி நிறைஞ்சி வந்துட்டு இருக்குது. கிணல்லாம் நிறைஞ்சிட்டு இன்னும் ரெண்டு நாளில் தண்ணி ரொம்பிடுச்சுன்னா நிறைய பேர் வெளியே வந்துடுவாங்க. எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே வாங்க, welcome welcome சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் பேசிக்கொள்ளலாம். நாகர்கோவில் ஸ்ரீதரணி, அதான் நான் ஸ்ரீதர் சொன்னால் கேட்கல அவங்க. சரி மறந்து மறந்திருப்பேன். ஓகே, இப்பயாவது கொஞ்சம் ரிலீஃப் ஆயிட்டீங்களா? ஓகே. அன்பு இருக்கீங்களா லைவ்ல? வாங்க பேசலாம், கமெண்ட் படிக்கலாம். தண்ணீர் வருவது நிற்குதாக்கா? ஆமாம், தண்ணி வ வருதுல்ல. ஏ ஏரி திறந்து விட்டுட்டா ஃபுல்லாக வந்து கெனாலில் போய் நின்றோம். நின்றுட்டா வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். நமக்கு வராது, நம்ம வீட்டை தாண்டி கொஞ்சம் பேர் வீட்டிலலாம் தண்ணி ஏறிச்சுன்னா எல்லாருமே நம்ம தெருவுக்கு வந்துடுவாங்க. நைட்டுக்குள்ளே ஏறிச்சுன்னா எல்லாருமே வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. அது வருஷம் வருஷம் நடக்கிறது தான் நம்ம ஏரியாவில். ஹாய் உறவுகளை, வாங்க பேசலாம். லைவ் போகிறவங்களுக்கு மிக நன்றி. லைக் கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிகவும் நன்றி. எனக்கும் சளி பிடிச்சிச்சு. நீங்கள் மறந்திருப்பீங்க அண்ணி, ஆனால் நான் மறக்கவில்லை அண்ணி. எப்பா மறந்துட்டாங்க, மறக்கலை. இப்போ அடுத்தது என்ன முடிவு அதை மட்டும் பேசுங்கப்பா. சமையல் ஆச்சா அண்ணி? ஆ அப்படி கேளுங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. முடிந்த வரைக்கும் எல்லோருக்கும் உதவி செய்யுங்க நீங்கள் அக்கா. ஆமாம், எல்லாருமேக்கு அப்படிதான் உதவி தான் செய்யணும். போன வருஷம் கூட ரெண்டு குடும்பம் நம்ம வீட்டில் தான் தங்கியிருந்தாங்க. ஒரு வாரமாக இங்கே தான் நம்ம வீட்டில் இருந்தாங்க. அவங்க சாப்பாடுலேருந்து எல்லாம் கொடுத்து உதவணும்.
ஆ? யார் தங்கியிருக்கா?
சொல்லுங்க அன்பு. ரொம்ப சந்தோஷம் அக்கா. வியாபாரம்லாம் எப்படி போச்சு அன்பு? பட்டாசு வியாபாரம்லாம் எப்படி போச்சு? ஆர்கே சிஸ்டர் அன்புகிட்ட கமெண்ட் பண்ணுங்க. ஆர்கே சிஸ்டர் கிளம்பிட்டாங்களா வெளியே? ஓகே. சொல்லுங்க அன்பு. ரெண்டு பேருக்கு இங்கே யார் இருக்கீங்க சொல்லுங்க. ஸ்ரீதர் இருந்தீங்கன்னா பேசுங்க. ஸ்ரீதர் பிரதர் இருக்கீங்களா? ஓகே அக்கா, டன்னு. ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். லைவ் போகிறவங்களுக்கு மிகவும் நன்றி. லைக் கொடுத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் மிகவும் நன்றி. இரவு வணக்கம். ஆறு பேர் வந்துடுறாங்க. ஆறு பேர் வராங்க. வாங்க பேசலாம்.
யார் இருக்கீங்க லைவ்ல? அன்பு எங்கே போனீங்க? லைவ்ல இல்லை. ஆர்கே சிஸ்டர் கிளம்பிட்டீங்களா? ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம்.
என்ன நெட்டு கிடைக்கலையோ? ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். யார் இருக்கீங்க லைவ்ல? வாங்க பேசலாம். யாரோ லைவ்ல இருக்கீங்க, யார் இருக்கீங்க? வந்து பேசலாமே. கமெண்டே வரலையே, நெட்டு இல்லையோ?
உறவுகளே வாங்க பேசலாம். டவர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன், க்ளோஸ் பண்ணிட்டு போவோம். ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். ஏ சிக்கெட்டு நெட்டு கிடைக்கலையோ? யாராவது மட்டும் மறுபடியும் கட் பண்ணி போட வேண்டியதான்.
ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். லைவ்ல யார் ரொம்ப நேரம் நின்று பார்க்குறீங்க? பேசலாமே. ஏன் அப்படி பார்க்கணும்? நெட்டு கிடைக்கும். க்ளோஸ் பண்ணிட்டு வரணும். இன்னும் ரெண்டு நிமிஷம் பார்க்கலாம். இல்லை இல்லை, நெட்டு கிடைக்கல. யார் லைவ்ல இருக்கீங்க? லைவ்ல இருந்தால் பேசுங்களாமே. ஏன் அப்போ தினமும் லைவ்ல வந்து ஒரு நபர் வந்து இருந்துட்டு தான் போகிறாங்க. அது யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேறாங்க. சரி சரி, நான் க்ளோஸ் பண்ண போகிறேன், பார்த்துட்டு போங்க.